நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள்.
அன்புள்ள மணிவண்ணன் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். கிராமத்தில் வெள்ளை வேட்டி கட்டிக்கிட்டு போறவரை பார்த்து, பாரு அந்த ஆள் வேட்டி தும்பப்பூ கணக்கா வெள்ளை வெளேர்னு இருக்கு, என்ன சோப்பு போட்டு துவைக்கிறாருன்னு தெரியலம்பாங்க. அந்த அளவுக்கு வெள்ளைக்கு தும்பை பூவை ஒப்பிட்டு பேசுறது வழக்கம். தும்பை செடியில் ரெண்டு வகை உண்டு, பெருந்தும்பை, சிறு தும்பை. தரிசு நிலங்களில் வேலி ஓரம், வரப்பு ஓரங்களில் வளரக்கூடிய தும்பை இலைக்கு அதிக மருத்துவ குணம் உண்டு. பாம்பு கடிச்சிடுச்சுன்னு தெரிஞ்சா உடனடியாக பெருந்தும்பை இலைகளை உரல்ல போட்டு இடித்து சாறு பிழிஞ்சு அரை டம்ளர் எடுத்துக்கிட்டு அதே அளவு நல்லெண்ணெய் விட்டு கலக்கி பாம்பு கடிபட்டவருக்கு உள்ளுக்கு கொடுத்துடணும். வாந்தி வரும், வயிற்றுப்போக்கு ஏற்படும், பயப்பட வேண்டாம். எல்லாம் வெளியில வந்து பாம்பின் விஷம் முறிந்து குணம் கிடைக்குமா. பெண்களுக்கு ஏற்படுற வியாதிகளில் பெரும்பாடு ஒன்று. இதை குணப்படுத்த தும்ப இலைகளை அம்மியில் வச்சு எலுமிச்சம்பழச்சாறு விட்டு மை போல அரைக்கணும். அதில் ஒரு எலுமிச்சம்பழ அளவு எடுத்து 50 கிராம் நல்லெண்ணெய் கலந்து காலை வேளையில் மட்டும் உள்ளுக்கு கொடுத்தா 3 நாளில் குணம் தெரியுமா. தொடர்ந்து 7 நாள் சாப்பிட்டு வந்தா பெரும்பாடு குணமாகுமா. மணிவண்ணன் சார், மூலிகைகள் பற்றி உங்களுக்கு நிறைய விவரங்கள் தெரியும். ஆனால் உணவு உற்பத்தி, உணவு பாதுகாப்பு, இதுக்காக நமது அரசு செய்து வரும் பணிகள் பற்றி தெரியுமா? தெரிஞ்சுக்கணும். சாப்பாடு உணவுன்னா அதில் உணவு தானியங்கள், பால், அசைவ உணவு வகைகள் எல்லாம் சேர்ந்து இருக்கும். அது மட்டுமில்லை, தண்ணீர் கூட இதில் சேரும். உணவு உற்பத்தி 284 மில்லியன் டன்னாக இருந்தாலும், கையிருப்பு கிட்டங்கிகளில் நிறையா இருந்தாலும், அடித்தட்டு மக்கள் இன்னும் கூட உணவு கிடைக்காம சிரமப்படுற செய்திகள் வந்துக்கிட்டு தான் இருக்குது. மத்திய அரசு விவசாய பணிகளுக்கு கோடிக்கணக்கில் கடன் வழங்கி உதவி பண்ணிக்கிட்டு இருக்குது. குறைந்தபட்ச வட்டியில், அதாவது 7% வட்டியில் கடன் வழங்குது. காலத்தில் கட்டுறவங்களுக்கு 3% வட்டியை திரும்ப வழங்கவும் திட்டம் இருக்கு. வெளிநாடுகளிலிருந்து கனிம உரங்களை இறக்குமதி செய்யறதை குறைத்து நம்ம நாட்டிலேயே உற்பத்தி செய்து தன்னிறைவுக்கான வழி ஏற்படுத்தி இருக்கு. வேலை செய்ய ஆட்கள் வராமல் இருக்கிறதுனால கருவிகளை கொண்டு வரணுங்கிறதுக்காக வெளிநாடுகளிலிருந்து கரும்பு நடவு இயந்திரம், உழவு கருவிகள், களை எடுக்கும் கருவி, அறுவடை இயந்திரங்களை இறக்குமதி செய்வோருக்கு வரிகளை குறைக்கிறாங்க. அதே போல பசுமை குடில், பாதுகாப்பான சாகுபடி மேற்கொள்வோருக்கு இறக்குமதி வரி குறைவுதான். மணிவண்ணன் சார், மீன் வளத்தை அதிகப்படுத்த திட்டம் போட்டு நிதி ஒதுக்குறாங்க. இது தவிர ஆராய்ச்சிகளுக்கும் அதிக நிதி ஒதுக்கப்படுது. நிறைய திட்டங்கள், செயல்பாடுகள் மத்திய மாநில அரசாங்கத்தினால. இதையெல்லாம் நமது கிராமப்புற மக்கள் நல்ல முறையில் பயன்படுத்திக்கணும். இது எல்லாம் குறிப்பாக விவசாயிகளை சென்று அடையணும். ரெண்டு கையும் சேரணும். அரசு அலுவலர்கள் ஒரு கை, பொதுமக்கள் மற்றொரு கை, ரெண்டும் சேர்ந்து செயல்பட்டால் வெற்றி. ஒத்துழைப்பு கிடைக்குமா? இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள் கேட்டீர்கள்.